வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று 16ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நாட்டிலே அரசியல் தொடர்பான விடயங்களை பார்க்கின்ற போது தேர்தல் பேசு பொருளாகி இருக்கிறது. இந்த தேர்தலிலே யார் யார் வேட்பாளர்களாக இறங்கப் போகிறார்கள் என்கின்ற நிலைப்பாடு என்னமும் முடிந்த பாடில்லை. அதனைத் தொடர்ந்தே மக்கள் தங்களுக்குரிய முடிவை எடுப்பார்கள் என்கின்ற நிலைப்பாடு இருக்கின்ற போது பெரமுன சார்ந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போட்டியிடுவார் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு பெரமுன சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. காரணம், பெரமுன மக்களால் ஓரம் கட்டப்பட்ட போது ரணில் விக்ரமசிங்க அவர்களே பெரமுனவை தூக்கி நிறுத்தியவராக சொல்லப்படுகிறார். இதே நேரத்திலே தனித்து போட்டியிட இருப்பதான விடயங்களும் நேற்றைய தினம் பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்த விடயங்கள். இருப்பினும் ரணில், மஹிந்த, பசில் ஆகியோருடைய சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக பார்க்கப்பட இருக்கிறது. மீண்டும் ஒரே அணியினர் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கின்ற விடயத்தை இந்த சந்திப்புகள் ஏற்படுத்துமா என்கின்ற கோணத்திலே மக்களுடைய பார்வைகள் இருக்கிறது. குறிப்பாக பெரமுனவும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து ஆட்சி அமைக்குமா என்கின்ற கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே நிகழ்வொன்றிலே கலந்து கொண்ட ஜனாதிபதி தான் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொண்டதன் காரணமாகவே நான் அழகாக இருக்கிறேன் என்று சொன்ன வாக்கியமானது அரசாங்கத்தை சிரிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. காரணம், பெரமுனவில் இருந்து கொண்டு இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியை வளர்க்கின்ற வாக்குகளை அவர் வழங்குகிறார் என்கின்ற விடயங்களை அங்கே கூறி சில முரண்பாடுகளை தோற்றுவிக்கின்ற விதத்திலும் செயற்பாடுகள் அமைய பெற்றிருக்கிறது. இந்த நேரத்திலே வடக்கை பொறுத்தவரையிலே கொரோனா அச்சம் ஒன்று நிலவுகிறது. கொரோனா காரணமான உயிரிழப்பு ஒன்று பதிவாகி இருக்கிறது. இருப்பினும் பயப்பட தேவையில்லை என மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். அது சார்ந்த செய்தியே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. நீண்ட காலத்தின் பின்னர் கொரோனா தொற்று யாழில் பெண் பலி என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. பிரான்சிலிருந்து வந்து யாழ்ப்பாணத்திலே தங்கியிருந்த பெண் ஒருவர் கொரோனா தொற்று காரணமாக உயிரிழந்துள்ளார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் தங்கியிருந்த 62 வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். பிரான்சில் சுகயினம் அடைந்திருந்த இவர் சித்த மருத்துவத்தை பெறுவதற்காக யாழ்ப்பாணம் வந்திருந்தார். கடந்த சில தினங்களாக கடும் காய்ச்சல் ஏற்பட்டதை அடுத்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு மேற்கொள்ளப்பட்ட PCR பரிசோதனையில் கொரோனா தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் குருநாகல் போதனா மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்த ஒருவரும் கொரோனாவால் உயிரிழந்திருக்கிறார். எனவே கொரோனா மீண்டும் சமூக பரவலாகி வருகிறதா என்கின்ற ஐயப்பாடு இப்பொழுது ஏற்பட்டு வருவதாகவும் இந்த இறப்புகள் அதனை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். முன்பக்கத்திலே வெளிநாட்டு ஆசை காட்டி 2.5 கோடி மோசடி, பெண் Colombo இல் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு ஆசை காட்டி சுமார் 2.5 கோடி ரூபாய் வரையிலே மோசடியில் ஈடுபட்ட பெண் ஒருவர் Colombo இல் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பேஸ்புக்கிலும் விளம்பரங்கள் மூலமாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பிலே பரப்புரைகளை மேற்கொண்ட அந்த பெண் பல்வேறு நபர்களிடமிருந்து 2.5 கோடி ரூபாய் வரையிலே மோசடி செய்தார் என யாழ்ப்பாணம் விசேட குற்ற புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. முறைப்பாடு கம்மிய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் அந்த பெண் Colombo இல் தலைமறைவாகியிருந்ததை உறுதிப்படுத்தி Colombo போலீசாருக்கு தகவல் வழங்கி அவரை கைது செய்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே போல இன்னுமொரு மோசடி இடம்பெற்றிருக்கிறது. வேலியே பயிரை மேய்வது போலவே அந்த முறைப்பாடு இருக்கிறது. அதாவது திருமணம் செய்வதாக மோசடி, போலீஸ் அலுவலகருக்கு எதிராக முறைப்பாடு என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. திருமணம் செய்வதாக கூறி போலீஸ் அலுவலகர் ஒருவர் பண மோசடியில் ஈடுபட்டார் என்று பெண் ஒருவரால் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தை சேர்ந்த அந்த பெண் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தன்னை திருமணம் செய்வதாக ஆசை காட்டி சுமார் 50 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான தொகையை குறித்த போலீஸ் அலுவலகர் ஏமாற்றி பெற்றுக் கொண்டுள்ளார் என அந்த பெண் தனது முறைப்பாட்டிலே தெரிவித்திருக்கிறார். பிரபாகரனுக்கு பின்னர் தமிழ் தலைமை வெற்றிடம் என சார்ல்ஸ் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது சார்ந்த செய்திகளுக்கு இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து பத்திரிகையிலும் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. பிரபாகரனுக்கு பின்னர் தமிழ் தலைமை வெற்றிடம், சார்ல்ஸ் எம்பி சுட்டிக்காட்டு என தலைப்பிடப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னர் தமிழ் தலைமை ஒன்றை அடையாளம் காண முடியவில்லை. அதனாலேயே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழ் மக்கள் ஆர்வமற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே கச்சத்தீவு விவகாரம் தொடர்பான விடயங்கள் பாஜக மீது அதிருப்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 10 ஆண்டு காலத்திலே கச்சத்தீவு தொடர்பாக என்ன முடிவெடுத்திருக்கிறார்கள், அவ்வாறு முடிவெடுக்காதவர்கள் இனிவரும் தேர்தலிலும் அது தொடர்பாக முடிவெடுக்க போகிறார்களா என்கின்ற விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இது தொடர்பாக குற்றம் சுமத்தப்படுகின்ற தரப்பினரும் அதனை மறுத்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இதுவரை இல்லாதவாறு அதிகளவாக இந்த தடவை தேர்தலிலே இந்த கச்சத்தீவு விவகாரம் பேசப்படுகிறது. இந்த தடவையும் தேர்தல் முடிந்த பின்னர் இந்த விவகாரம் அப்படியே விடப்படும் என அங்கே தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் மூலமாக பேசப்படுகின்றன.
இருந்து பார்க்கலாம் என்ன விடயங்கள் இடம்பெறப் போகிறதுங்கிறதை. இருப்பினும் இங்கே தமிழ் தரப்பினரே அதிகளவாக இதனால் பாதிக்கப்பட போகிறார்கள். இபோசா மற்றும் தனியார் பஸ் சேவைகள் இணைந்த ஒரு பரீட்சார்த்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அடுத்த மாதம் முதல் வீரசிங்க மண்டபத்துக்கு அருகில் அமைந்துள்ள பேருந்து தரிப்பிடத்திலிருந்து இபோசா மற்றும் தனியார் நெடுந்தூர பேருந்து சேவைகள் இணைந்த சேவையாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் நீண்ட காலமாக இந்த முயற்சியானது இழுபறி நிலைமையிலேயே இருக்கிறது. உலவிக்குளம் சித்தி விநாயகர் ஆலயத்திலே சட்டவிரோத முட்கம்பி வேலி இனம் தெரியாதவரால் தகர்க்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அச்சுவேலி தெற்கு உலவிக்குளம் சித்தி விநாயகர் ஆலயத்திலே அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட முட்கம்பி வேலி இனம் தெரியாத நபர்களால் தகர்த்தெறியப்பட்டிருக்கிறது. சுமார் 3 நூற்றாண்டுகளின் பின்னர் பாரம்பரியம் மிக்க இந்த ஆலயத்தை அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த பல சமூகத்தினரும் பயன்படுத்தி வருகின்றனர். எனினும் தம்மை வழிபட விடாமல் அண்மைய வருடங்களாக தொடர்ந்து தடைகளை ஏற்படுத்திய குற்றச்சாட்டிலே ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறார்கள். கால்நடைகள் தாகம் தீர்க்கும் குளம் மற்றும் மேய்ச்சல் தரவு என்பனவும் குறித்த ஆலய வளாகத்திலே அமைய பெற்றுள்ள நிலையில் மேற்படி முட்கம்பி வேலி அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனை கண்டித்து ஒரு தரப்பினரால் இந்த விடயம் செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகங்கள் வெளியிடப்படுவதாகவும் அந்த செய்தி நகர்கிறது. வடக்கு ஆளுநருடைய வாகன தொடரணி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. 3 வாகனங்கள் இதனால் சேதமாகி இருக்கிறது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles பயணித்த வாகன தொடரணி நேற்றைய தினம் விபத்துக்குள்ளானதிலே 3 வாகனங்கள் பகுதியளவிலே சேதமடைந்திருக்கிறது. மீசாலை பகுதியிலே நேற்று இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். யாழிலே நீண்ட நாட்களுக்கு பின்னர் கொரோனாவால் பெண் மரணம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பிரான்சில் இருந்து ஆயுர்வேத சிகிச்சைக்காக யாழ் வந்த பெண்ணை உயிரிழந்திருக்கிறார். சடலத்தை தகனம் செய்யுமாறு சுகாதார தரப்பால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கொரோனா தொற்று தொடர்பிலே விழிப்புணர்வுடன் இருக்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு பின் தமிழ் தலைமை அடையாளம் காணப்படவில்லை, சார்ல்ஸ் நிர்மலநாதன் எம்பி தெரிவித்திருக்கிறார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் நிறுவனரும் தலைவருமான வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை இன்னமும் அடையாளம் காண முடியவில்லை என சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்திருக்கிறார். மன்னாரில் உள்ள அலுவலகத்திலே நேற்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். அரசாங்கத்தை சிரிப்பில் ஆழ்த்திய ஜனாதிபதி என்கின்ற தலைப்போடு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மொட்டு கட்சியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி, மொட்டு கட்சியின் சார்பிலே இப்பொழுது ஜனாதிபதி ஆகி இருக்கக்கூடியவர் தான் ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கின்ற காரணமே எனது அழகுக்கு காரணம் என விளையாட்டு நிகழ்வொன்றிலே தெரிவித்திருக்கிறார். அதற்கு அரசாங்கத்தை சிரிப்பில் ஆழ்த்திய ஜனாதிபதி என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. 5 பில்லியன் கையிருப்பு நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் தெரிவித்திருக்கிறார். அதாவது மத்திய வங்கிக்கு சொந்தமான வெளிநாட்டு கையிருப்பு 5 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே மருமகனின் தாக்குதலிலே மாமனார் உயிரிழந்த சம்பவம் முள்ளிவாய்க்கால் பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் மேற்கு பகுதியிலே கடந்த 13ஆம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வங்குரோத்திலிருந்து மீள்வதா இல்லையா மக்களை தீர்மானிக்க வேண்டும் கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருக்கிறார். தற்போதுள்ள வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதா அல்லது தற்போதுள்ள வங்குரோத்து நிலையிலிருந்து மேலும் வங்குரோத்து ஆவதா என்பதை இந்த முறையும் மக்களை தீர்மானிக்க வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இவர் எதிரணியில் இருந்தாலும் அரசுக்கு சார்பான விடயங்களை செய்து வருகிறார் என்கின்ற விமர்சனங்கள் இப்பொழுது அதிகளவிலே முன்வைக்கப்பட்டு வருகிறது. இப்பொழுது அது தொடர்பாக வெளிப்படையான ஒரு விவாதத்துக்கும் அழைக்கப்பட்டிருக்கிறது ஜேவிபியினால். பார்க்கலாம் இந்த விவாதம் நடைபெறுமா, இந்த விடயங்கள் வெளிக்கொணரப்படும் என்கின்ற விடயங்களை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் கொத்துரொட்டியினுடைய விலை 1900 ரூபாய்க்கு விற்பனை செய்தது தொடர்பான விடயங்கள் பேசப்படுகின்றன. அதாவது சுற்றுலா பயணிகளை ஏமாற்றும் உணவக உரிமையாளர் என சொல்லப்பட்டிருக்கிறது. வீதியோர கடையொன்றிலே ஒரு கொத்துரொட்டி 1900 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டு சுற்றுலா பயணிகளை ஏமாற்றும் செயல் பலரிடையே விமர்சனத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தி இருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வடை ஒன்றினை 800 ரூபாவுக்கு விற்பனை செய்த விடயமும் குறித்த வெளிநாட்டு சுற்றுலா பயணி அதனை யூடியூப் தளம் மூலமாக வெளிக்கொண்ட விடயமும் அதே நேரத்திலே அவருடைய முயற்சியினால் அந்த பணம் மீள் அளிக்கப்பட்ட விடயங்களும் அண்மையிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இவ்வாறு சுற்றுலா பயணிகளை ஏமாற்றுகின்ற விடயம் ஒரு சுற்றுலா நாட்டை பாதிக்கும் என்கின்ற விடயங்கள் இப்பொழுது கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு வருகிறது. போதை வாங்குவதற்காக திருடிய இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியிலே போதை வஸ்து வாங்குவதற்கு பொதுமக்களிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட திருடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து செய்திகளிலே வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் தாண்டி உட்பக்க செய்திகளிலே மத்திய கிழக்கிலே தொடரும் பதற்றம், எரிபொருள் விலை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலைமை காரணமாக இலங்கையிலே எரிபொருள் மற்றும் எரிவாயுனுடைய விலை அதிகரிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலே யுத்தம் ஒன்று நிலவி கொண்டிருக்கிறது. இந்த இஸ்ரேலுக்கு ஐரோப்பிய நாடுகளும் ஈரானுக்கு இஸ்லாமிய நாடுகளும் ஆதரவு தெரிவிக்கிறதை தொடர்ந்து மூன்றாம் உலக யுத்தம் வெடிக்கலாம் என்கின்ற அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய பதற்றம் காரணமாக எரிபொருளின் விலை அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இணக்கத்தை ஏற்படுத்த இரண்டு தரப்புகள் கலந்துரையாடல், ரணில் மற்றும் மஹிந்த இணைந்து புதிய அரசியல் கூட்டணி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசுடனும் எதிர்க்கட்சியுடனும் தொடர்புடைய கட்சிகள் எம்பிக்கள் இணைக்கவும் முயற்சி என்கின்ற விடயங்கள் அங்கே மேலும் தொடர்ச்சியாக தரப்பட்டிருக்கிறது. 2005ஆம் ஆண்டு தேர்தலை புறக்கணித்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக்கப்பட்டார் என்கின்ற விடயங்கள் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிரான தேர்தலாக அது இருந்தது. இப்பொழுது அவர்கள் இருவரும் இணைந்து விட்டார்கள், மக்கள் தொடர்ச்சியாக வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த விமர்சனங்களோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி, அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய புதிய அரசியல் கூட்டணி ஆகிய இரண்டு கட்சிகளும் இணைந்து புதிய அரசியல் கூட்டணி அமைப்பது தொடர்பாக ஆராய்ந்து வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே யாழிலே கொரோனா பெண் உயிரிழப்பு என்கின்ற விடயம் ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. கொரோனா பரவலாம், மக்கள் அஞ்ச தேவையில்லை என சத்தியமூர்த்தி அவர்களுடைய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே கொரோனா தொற்று பரவல் தொடர்பிலே மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் நிரந்தர தலைவன் பிரபாகரன் என அவருடைய புகைப்படத்தோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு மலையகம் மற்றும் Colombo ஐ பொறுத்தவரையிலே அங்குள்ள தமிழர்கள் தலைவர் தமிழர் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை இன்னமும் அடையாளம் காணவில்லை என குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே யாழிலே இரண்டு குழுக்களிடையே மோதல், தீயிட்டு எரிக்கப்பட்ட வாகனங்கள் அதிகாலையிலே சம்பவம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியிலே இரண்டு குழுக்களுக்கு இடையிலே ஏற்பட்ட தகராற்றிலே இரண்டு வாகனங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. சரித்திரத்தை ஏற்படுத்துகின்ற ஆட்சி மாற்றம் வேண்டும், அதே நேரத்தில் சரித்திரத்தை ஏற்படுத்துகின்ற ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று கூறுகிறார் எம்.ஏ. சுமந்திரன் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே பாரிய மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவருடைய வடமராட்சி இலகடியிலே இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். வலிமேற்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் காலமானார் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது உடல்நலக்குறைவு காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே இவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வலிமேற்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தர்மலிங்கம் நடனேந்திரன் நேற்று முன்தினம் காலமானார் என அங்கே குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது.
பிரதமர் தினேஷும் ரணிலுக்கு ஆதரவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. விரைவிலே புதிய கூட்டணி என்கின்ற செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. புத்தாண்டு காலத்திலே விபத்துகளிலே 11 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த பத்திரிகை அச்சுக்கு வரும் வரையிலான நேரப்பகுதியிலே கடைசி 24 மணித்தியாலத்துக்குள்ளே 13 உயிரிழப்புகள் பதிவான விடயங்கள் செய்திகள் மூலமாக அறிய கிடைக்கிறது. ரணிலின் அழகின் ரகசியம் என்ன, சிரிப்பலையை ஏற்படுத்தி அவருடைய பதில் என்ன சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. விரிவாக அது சம்பந்தமாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். வடக்கு ஆளுநருடைய வாகன தொடரணி மீசாலையிலே விபத்து, 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்றை மோதி பகுதி அளவிலே சேதமடைந்திருப்பதான செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம். தனியாருடன் இணைந்த சேவை வழங்க முடியாதென வடக்கு இலங்கை போக்குவரத்து சபை குழுமம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அது தொடர்பான செய்தியிலே வர இருக்கின்ற மாதங்களிலே அந்த முயற்சி செயல்படுத்தப்படும் என சொல்லப்பட்டிருந்தது. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரணில் மஹிந்த பசில் அடுத்த வாரம் சந்திப்பு என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் பசில் ராஜபக்ஷ ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பு அடுத்த வாரம் நடைபெற உள்ளதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாவந்துறை தகராற்றிலே 2 வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. கடன் மறுசீரமைப்பு பேச்சு தோல்வியிலே முடிவடைந்தது, ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானி தெரிவித்திருக்கிறார். கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலே முன்னெடுக்கப்பட்டு வந்த பேச்சு வெற்றியளிக்கவில்லை என ஜனாதிபதியினுடைய பணிக்குழாம் பிரதானி சாகல ரட்நாயக்க தெரிவித்துள்ளார் என அந்த செய்தி நகர்கிறது. IPL cricket தொடர் 287 ஓட்டங்களை குவித்து சன்ரைஸ் புதிய சாதனை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது கடினமானது, சார்ல்ஸ் எம்பி கூறுகிறார் என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம். மைத்திரி மீதான தடை அரசியல் சதி திட்டம் என்கிறது சுதந்திர கட்சி என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மைத்திரிபால சிறிசேனவுக்கு விதிக்கப்பட்ட நீதிமன்ற தடை உத்தரவானது அரசியல் சதி திட்டமாகும் என எதிர்க்கட்சி பதிலளித்திருக்கிறது. குறிப்பாக இதே நேரத்தில் கச்சத்தீவு விவகாரம் தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. ஈழத்தமிழர்களுக்கு இதனால் ஆபத்து ஏற்படும் என ப. சிதம்பரம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே போதைப் பொருள் வாங்குவதற்காக வழிப்பறியில் ஈடுபட்டவர் சிக்கினார் என்கிற செய்தி பார்த்த செய்தி. இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் இணைந்த பேருந்து சேவைக்கு இணக்கம் என ஈழநாடு பத்திரிகையில் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. பரீட்சார்த்த முயற்சி மேயில் ஆரம்பம் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளில் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். 4 மாதத்தில் 21,000 நோயாளர்கள் மீண்டும் தலை தூக்கும் டெங்கு என டெங்கு தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் மனிதாபிமானம் அற்ற அரசாங்கமே ஆட்சியில் இருப்பதாக சஜித் சாடி இருக்கிறார். அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.